பதினெட்டாயிரம் ரூபாய் உங்களோட பட்ஜெட்டா ஒரு பெஸ்ட்டான ஃபைவ் ஜி மொபைல் வாங்கலாம்னு வெயின் பண்ணிட்டு இருக்கீங்களா இந்த வீடியோ உங்களுக்கான தான் மக்களே பதினெட்டாயிரம் ரேஞ்சில் செல் ஆகிட்டு இருக்கக்கூடிய பெஸ்ட்டான ஃபைவ் ஜி மொபைல்ஸ் என்னென்ன அப்படின்றத பத்தி இந்த வீடியோக்குள்ளே பார்த்துடலாம் ஸ்ட்ரெயிட்டாக நம்ம லிஸ்ட்டுக்குள்ளே போயிடலாம் ஓகே இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு ஒரு கிவ்வே இருக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சில் இருக்க ப்ளூடூத் ஸ்பீக்கர் ப்ளூடூத் நெக் பேண்ட் இல்ல டி நம்ம கிவ் வேலை தரப்போம் ஸோ கிவ் வேலை எப்படி பார்ட்டிசிபேட் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோட நடுவிலோ இல்லை வீடியோட இறுதியிலேயோ சொல்றோம் வீடியோவை தொடர்ந்து பாருங்க ஓகே இந்த பொஸ்டன நம்ம பார்க்க போகிற மொபைல் இன்ஃபினிக்ஸ் ஜிடி தேர்ட்டி அப்படின்ற ஒரு மொபைல் தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் எயிட் இன்சஸ் ஒன் பாயிண்ட் ஃபைவ் கே ரெசலூஷன் கொண்ட ஒன் ஃபார்ட்டி ஃபோர் ஹேர்ட் ரெஃபரஷ் லைட் கொண்ட ஹேம்லேட் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க உண்மையில ஒரு சூப்பரான பேனல்னு நம்மளால சொல்ல முடியும் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் நேட்ஸ் ஹை பிரைட்னஸ் மோட் கொடுத்துறதால அவுட் டோரில் மேக்ஸிமம் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது ஃபோர் தௌசண்ட் கொடுத்துருக்காங்க கொடுத்துருக்காங்க செவன் ஸோ ஓவராலாக எங்கள் டாப் கொடுத்திருக்காங்க ஏன்னா இது ஒரு கேமிங் மொபைலா இருந்தாலும் சிக்ஸ்டி ஃபோர் ப்ளஸ் எயிட் என்ற கேமரா செட்டப் தந்திருக்காங்க சிக்ஸ்டி ஃபோர் மெகா பிக்சல் பிரைமரி கேமரா சோனியோட ஐஎம்எக்ஸ் சிக்ஸ் எயிட் டூ ஹண்ட்ரட் சென்சர் அண்ட் எட்டு மெகாபிக்சல் வாய்டாங்க கேமரா மொபைல்னு சொல்லிட்டு உள்ளே வந்த பிராண்ட்ஸே தராமல் இருக்கும் போது இங்க கேமிங் மொபைலா லான்ச் பண்ணிட்டு கொடுத்துருக்கிறது சூப்பரான விஷயம் அந்த கேமரா மொபைல் பார்த்து கற்றுக்கோங்கப்பா ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி பிக்ஸ்ல நம்மளால ஷூட் பண்ணிக்க முடியும் தேர்ட்டீன் மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்திருக்காங்க இங்க நம்மளால ஷூட் பண்ணிக்க முடியும் ஆண்ட்ராய்டு செவன் போர் டபுள் ஜீரோ என்ற ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரும் கொடுத்துருக்காங்க இங்க ஒரு ஹைலைட் ஆன விஷயம் எல்பிடிஆர் பைவ் எக்ஸ் ரேம் டைப் கொடுத்திருக்காங்க அட்லீஸ்ட் ஒரு த்ரீ பாயிண்ட் டூ கொடுத்துருக்கலாம் பட் கொடுக்கல பத்து ஃபைவ் ஜி ரெண்ட் போர்ட் இருக்கு ரெண்டு வருஷம் அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேச்சேட்டும் தருவாங்க ஏழு லட்சத்தி இருபத்தி ஏழு ஆயிரம் பக்கம் ஸ்கோர் வாங்கியிருந்தது ஒரு நல்ல ஸ்கோர் சொல்லலாம் அஞ்சாயிரத்தி ஐநூறு எம்ஏச் பேட்டரி நாற்பத்தஞ்சு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டேன் பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் டிபார்ட்மெண்ட் சூப்பரா இருக்கு எக்ஸ்ட்ரா பீச்சர்ஸ் வரும்போது இந்த கேமிங் டிரிகர்ஸ் கொடுத்துருக்காங்க சோ கேமர்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ட்ரிகர்ஸ் மேபி யூஸ்ஃபுல்லா இருக்கலாம் அண்ட் கஸ்டமைசபிள் எல்இடி லைட்ஸும் கொடுத்துருக்காங்க ஐஆர் பிளாஸ்டர் கொடுத்துருக்காங்க மற்றபடி எஸ்டி கார்டு சப்போர்ட்டும் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம் ஆடியோ ஜாக்கும் இல்ல எயிட் ஜிபி ஒன் டுவென்ட் எயிட் ஜிபி வேண்ட கிட்டத்தட்ட இருபதாயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க பட் இப்போ என்ன பிரைஸ் சேல் சேல் பண்ணிட்டு இருக்காங்க டிஸ்பிளேல கொடுத்துட்றேன் இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் பொறுத்த வரைக்கும் டிஸ்பிளே ஒரு சூப்பரான டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க பர்ஃபார்மன்ஸ் அட்டகாசமா இருக்கு பேட்டரி சார்ஜிங்மே நல்லா இருக்கு கேமிங் ஃபோக்கஸ்டா லான்ச் பண்ணியிருக்காங்க டிசைன் சூப்பரா இருக்கு கேமிங் ட்ரிகர்ஸ் கொடுத்துருக்காங்க அந்த லைட் கொடுத்ததால ஓவரால் ஒரு கேமிங் ஃபீல்ன்றது கிடைக்குது நெகட்டிவ் பாயிண்ட்னு பெருசாக சொல்றதுக்கு எதுவும் இல்லை கேமரா அந்த அளவுக்கு இம்ப்ரெசிவா இல்ல கேமிங் மொபைலுக்கு இல்லை ஒரு நார்மல் மொபைலுக்கு எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கு கேமராக்காக சொல்ல முடியலன்னு சொல்லிடலாமே ஸோ ஒரு கேமிங் மொபைல் தான் வேணும் கேமரா அந்தளவுக்கு எனக்கு இம்பார்ட்டண்ட் இல்லை நினைக்கிறீங்கன்னா ஜி தேர்ட்டியோட ஃபுல் டூ செக் மட்டும் நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஓகே இந்த கொஷ்டினில் நம்ம பார்க்க போகிற மொபைல் போக்கோ எம்ஏ தான் இந்த மொபைலில் நமக்கு கவர் ஆமெல் டிஸ்ப்ளே கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் சர்ஃபெக் கொண்டது ஒரு சூப்பரான டிஸ்ப்ளே கொடுத்துருக்காங்கன்னு நம்மளால சொல்ல முடியும் அண்ட் ஃபிஃப்டி ப்ளஸ் டூ அண்ட் டுவெல் கேமரா செட் அப் கொடுத்து ஃபோர்கி வீடியோ தேர்ட்டி எஸ்ஸில் ஷூட் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க அண்ட் இருபது மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க எப்போயும் போல இங்கே டென் எயிட்டிபி வீடியோ தான் தேர்ட்டி எஃப்எஸ்சில் தான் ஷூட் பண்ண முடியும் ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டினோடு கொடுத்துருக்காங்க ஒரு வருஷம் கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க ஸோ இது ஒரு நெகட்டிவாக தான் நான் பார்க்குறேன் ஸ்னாப் ட்ராகன் சிக்ஸ் ஜென் என்ற ஒரு நல்ல மிட்ரேஞ்ச் லெவல் பெர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசர் கொடுத்துருக்காங்க அண்ட் எட்டு லட்சத்து இருபத்தஞ்சாயிரம் பக்கம் மன்றர் ஸ்கோர்ஸ் வாங்கியிருக்கு விச் இஸ் வெரி வெரி குட் பன்னெண்டு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க நாலு வருஷம் ஆண்ட்ராய்ட் அப்டேட்டும் அஞ்சு வருஷம் செக்யூரிட்டி பேச்ச அப்டேட்டும் தருவாங்களாமா அஞ்சாயிரத்து ஐநூற்றி இருபது எம்ஏஹெச் பேட்டரி அண்ட் நாற்பத்தஞ்சு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க பாக்ஸ்லியும் சார்ஜர் தராங்க டால்பி பேட்மா சப்போர்ட் இருக்குது ஹைப்ரிட் எஸ்டி ஸ்ட்ராக்டு தந்திருக்காங்க அண்ட் ஐஆர் பிளாஸ்டர் கொடுத்துருக்காங்க ஐபி சிக்ஸ்டி சிக்ஸ் ரேட்டிங் தான் கொடுத்துருக்காங்க சிக்ஸ்டி எயிட் சிக்ஸ்டி நைன் அந்த மாதிரி கொடுத்து வந்திருக்கலாம் பட் கொடுக்கல மிலிட்ரிக் ரேட் எயிட் ஒன் ஜீரோ ஹெச் ப்ரொடக்ஷனும் கொடுத்துருக்காங்க சிக்ஸ் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி வேரியண்டை பத்தொன்பதாயிர லான்ச் பண்ணாங்க பட் ரெகுலராக பதினாறாயிரம் ரேஞ்சில் தான் சேல் இருக்காங்க பட் இருந்தாலும் ரீசென்ட்டாக என்ன பிரைசிங்கில் சேல் பண்ணிட்டுருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு டிஸ்பிளே கொடுத்துட்றேன் எங்கள் மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்க்கும்போது டிசைன் இதனோட ப்ரோஸாக இருக்குது அண்ட் டிஸ்பிளே நல்லா இருக்குது அண்ட் அது மட்டும் இல்லாமல் பேட்ரி சார்ஜிங் நல்லாயிருக்கு எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் நல்லாயிருக்கு பர்ஃபார்மன்ஸுமே ஓரளவுக்கு ஓகே நெகட்டிவ் பாயிண்ட் சொல்லிட்டு பார்க்கும்போது பெருசாக சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை இங்கே வைரங்கில் கொடுத்துருந்தாலும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும் அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஆண்ட்ராய்ட் சிக்ஸ்டினோடு கொடுத்து ஒரு நாலு வருஷம் சொல்லி ரொம்ப சூப்பராக இருந்திருக்கும் பட் ஃபிஃப்டின் கொடுத்து நாலு வருஷம் தான் அப்டேட் தருணன்னு சொல்லிவிட்டு ஒரு சின்ன ஏமாற்றம் பட் இருந்தாலும் நிறைய ப்ரான்ஸ் ரெண்டு வருஷம் தான் கொடுக்குறாங்க இங்கே மூணு வருஷம் கணக்கில் பார்க்கும்போது மூணு வருஷமாக அது கொடுக்குறாங்கன்றது ஒரு பாசிட்டிவாக இருக்குது ஸோ இந்த ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா போக்கோ மேலே ட்ரஸ்ட் இருக்குன்னா இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஓகே கேஸ் இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் ரியல்மி நேசோ எயிட்டி ப்ரோ தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் டூ இன்ச்சஸ் ஃபுல் ஜி ப்ளஸ் கர்வ்ட் ஆமரா டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க அண்ட் ஒன் ஹர்ட்ஸ் டுவெண்ட்டி ரேட் ஏட்ருக்கு டூ ஃபார்ட்டி ஹேட்ஸ் டச் சாம்பிங் ஐட்டும் கொடுத்துருக்காங்க ஆயிரத்தி ஐநூறு யூனிட் ஸ்பீக் பிரைட்னு சச்சேரில் கொடுக்குறாங்களாமா அண்ட் ஃபிஃப்டி ப்ளஸ் டூ ஹண்ட்ரட் டுவெல் கேமரா செட்டப் தந்துருக்காங்க ஃபிஃப்டி மெகா பிக்சல் பிரைமரி கேமரா சோனியோட எம்எஸ் டபுள் எயிட் டூ ஹண்ட்ரட் சென்சர் ஆப்டிக்கல் இமேஜ் கொடுத்துருக்காங்க ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃபெஸ் கேமராவில் ஷூட் பண்ணிக்க முடியும் சிக்ஸ்டீன் பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க டென் ஐடிபி வீடியோ தேர்ட்டி எஃபஸில் ஷூட் பண்ணிக்கலாம் பிரைமரி கேமராட பர்ஃபார்மன்ஸும் செல்ஃபி கேமராட பர்ஃபார்மன்ஸும் குறை சொல்ல வகையில் இல்லை நல்ல இமேஜஸ் ப்ரொடியூஸ் பண்ணிச்சு அண்ட் ஆங்கிள் கொடுக்காது ஒரு நெகட்டிவ் தான் ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டினோட இந்த மொபைலில் லான்ச் பண்ணியிருக்காங்க டிமென்சி செவன் ஃபோர் டபுள் ஜீரோ என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்டா ப்ராசஸரையும் கொடுத்துருக்காங்க அண்ட் யோ ஃபஸ்ட் த்ரீ பாயிண்ட் ஒன் ஸ்டோரேஜ் டைப்பும் கொடுத்துருக்காங்க ஒன் ஒன்பது ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் இருக்குது நண்பா ரெண்டு வருஷத்துக்கு ஆண்ட்ராய்ட் அப்படிட்டும் மூணு வருஷத்துக்கான செக்யூரிட்டி பேச்ச அப்படிட்டும் தருவாங்கலாமா அன்ட்ரூ ஸ்கோர்ஸ் பற்றி பார்த்துடலாமா ஏழு லட்சத்து எண்பதாயிரம் பக்கம் அன்ட்ரூ ஸ்கோர்ஸ் வாங்கியிருக்கு உண்மையிலேயே ஒரு நல்ல ஸ்கோர் அப்படின்னு நம்ம சொல்லலாம் ஆறாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி எண்பது வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் டிபார்ட்மெண்ட் அட்டகாசமா கொடுத்துருக்காங்க ஸ்டீடியோ ஸ்பீக்கர்ஸ் இருக்கு ஐபி சிக்ஸ்டி நைன் ரேட்டிங் இருக்கு மிலிட்ரி கிரேட் எயிட் ஒன் ஜீரோ ஹெச் அப்படின்ற ஒரு ப்ரொடக்ஷன் இருக்கு சப்போர்ட் இல்ல எஸ்டி கார்டு கண்ணேயே காமிக்கல எயிட் ஜிபி ஒன் டூ எயிட் ஜிபி இருபதாயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க இப்போ என்ன பிரைசிங்கில் சேல் இருக்காங்க அப்படின்ற டீடெயில்ஸ் உங்களுக்கு டிஸ்ப்ளேல இருந்துடும் இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்த்துடலாம் நம்பா பாசிட்டிவ்ஸ்னு பார்க்கும்போது இந்த மொபைலோட டிஸ்பிளே கேமரா பெர்ஃபாமன்ஸ் பேட்ரி எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்ன்னு சொல்லிட்டு எல்லாமே நல்லாயிருக்கு நெகட்டிவ் பாயிண்ட் அப்படின்னு பார்க்கும்போது வழங்குங்கள் இங்கே கொடுக்கல இங்கே டெடிகேட்டட் ஸ்லாட் சப்போர்ட் தரலனாலும் ஹைப்ரிட் ஸ்லாட்டாவது கொடுத்துருக்கலாம் இல்லை த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம் ஆடியாக கொடுத்துருந்துருக்கலாம் ஸோ இது மட்டுந்தான் நான் நெகட்டிவாக பார்க்குறேன் மற்றபடி எல்லாமே பாசிட்டிவாக தான் இருக்குது ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகே அப்படின்னா நீங்கள் ரியல்மி ஆக்ஸோ எயிட்டி ப்ரோவை ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் நண்பா இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் போகோ எக்ஸவன் தான் இந்த மொபைலை நமக்கு ஃப்ரண்ட்டில் கிளாஸ் லேக்கில் ஸ்விட்டு ஆல ப்ரொடக்ட் பண்ணியிருக்காங்க ஸோ ஒரு தரமான ப்ரொடக்ஷன் அப்படின்னு நம்ம சொல்லலாம் பஞ்சுவல் டிசைன் என் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சரோடு வருது டிஸ்பிளேன்னு பார்க்கும்போது சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்சஸ் ஒன் பாயிண்ட் ஃபைவ் ரெசல்யூஷன் கொண்ட கர்வ்ட் ஆம்ல டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹேர்ட் சர்ஃபர் ஐட்டம் இருக்குது டால் பியூஷனுக்கான சப்போர்ட்டும் இருக்குது மூவாயிரம் ஸ்பீக் ப்ரைட்னஸும் இருக்குது ஸோ ஒரு அட்டகாசமான டிஸ்பிளே ஃப்ரம் போகோன்னு அப்படின்னு நம்ம சொல்லலாம் அண்ட் பெர்ஃபார்மென்ஸும் வரும்போது ஆண்ட்ராய்ட் ஃபோர்டினோட தான் லான்ச் பண்ணியிருக்காங்க ஃபிஃப்டினோட லான்ச் பண்ண வேண்டியது ஒரு வருஷம் மேண்டேட் அப்டேட் கம்மியாக தான் கிடைக்க போகுது சோ இது ஒரு மிகப்பெரிய நெகட்டிவாக நான் பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ் அண்டு டிமென்சிட்டி செவன் த்ரீ டபுள் ஜீரோ அல்ட்ரா என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசர் கொடுத்துருக்காங்க யோ ஃபர்ஸ்ட் டூ பாயிண்ட் டூ ஸ்டோரேஜ் டைப் எல்பிடி ஃபோர் எக்ஸ் ரேம் டைப் கொடுத்துருக்காங்க ஃபைவ் ஜி பேண்ட்ஸ்னு பார்க்கும்போது அவரேஜாக பத்து ஃபைவ் ஜி பேண்ட்ஸ்ன்றது கொடுத்துருக்காங்க அண்ட் அண்ட் டூ ஸ்கோர்ஸ் கிட்டத்தட்ட சிக்ஸ் பாயிண்ட் எயிட் லேக்ஸ்ன்றது வருது அண்ட் அதுக்கடுத்தபடியாக பேட்டரின்னு வரும்போது ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் எம்ஏஹெச் பேட்டரி ஃபார்ட்டி ஃபோர் வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க அண்ட் கேமராஸ்னு வரும்போது ஃபிஃப்டி ப்ளஸ் எயிட் ப்ளஸ் டூ ஹண்ட்ரட் ட்ரிபிள் கேமராஸோட கொடுத்துருக்காங்க நண்பா ஐம்பது மெகாபிக்சல் பிரைமரி கேமரா சோனியோட சோனி எல் சிக்ஸ் ஹண்ட்ரட் என்ற சென்சர் ஓஎஸோட கொடுத்துருக்காங்க ஸோ ஸ்டேபிளான வீடியோ ஃபுட்டேஜஸ் அண்ட் பெட்டர் நைட் ஃபோட்டோகிராஃபி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் ஃபோர் கே அட் தேர்ட்டி எஃப்எஸ்சில் நம்மளால ஷூட் பண்ணிக்க முடியும் நண்பா டுவெண்ட்டி மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க டென் வீடியோ தான் நம்மளால ஷூட் பண்ணிக்க முடியும் அண்ட் அடுத்தபடியாக எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்ஸும் பார்க்கலாமா இங்கே ஐபி சிக்ஸ்டீன் எடிட்டிங் கொடுத்துருக்காங்க ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க டால்பேட் மஸ்க் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க ஐஆர் பிளாஸ்டரும் நமக்கு இருக்குது பட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் மோடியோ ஜெக் அண்ட் எஸ்டிகார் சப்போர்ட் இங்கே இல்லை நண்பா எயிட் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி வர பேஸ் ஆப்ஷனாக கொடுத்து இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க ஆஃபர் பிரைஸ் ஏதாவது இருந்தால் நான் ஸ்க்ரீனில் மென்ஷன் பண்ணிடுறேன் நம்பா ஓகே இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்த்துக்கலாம் பாசிட்டிவ்ஸ்ன்னு பார்க்கும்போது இந்த மொபைலோட எல்லாமே பாசிட்டிவாக தான் இருக்குது டிசைன் ஆகட்டும் ப்ரொடக்ஷன் குருல க்ளாஸ் ஃபிக்ஸ் டூவாக இருக்கட்டும் அண்ட் கேமரா பர்ஃபார்மன்ஸ் பேட்ரி டிஸ்பிளே அப்படின்னு சொல்லிவிட்டு எல்லாமே நல்லா தான் இருக்குது அண்ட் ஐபி ரேட்டிங் வேறு இருக்குது நெகட்டிவ் பாயிண்ட் லேண்ட்ராய்ட் ஃபோர்டினோடு கொடுத்தது ஒரு மிகப்பெரிய நெகட்டிவாக நான் பார்க்குறேன் அண்ட் அது மட்டும் இல்லாமல் போக்கோட ஸ்ட்ரெஸ் ஃபேக்டர் இங்கே கொஞ்சம் நெகட்டிவ் ப்ளே பண்ணுது ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா ஆஃப்டர் வாட்சிங் ஃபுல் ரிவ்வியூ வீடியோ யூ கேன் பர்ச்சேஸ் போக்கோ எக்ஸாவ் நண்பா ஓகே இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் ஓபோ கே தேர்ட்டீன் தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்ச்சஸ் ஃபுல்ஹச் ப்ளஸ் கேமரா டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹர்ட்ஸ் அப்ளர் செய்யட்டும் இருக்குது தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் எட் ஸ்பீக்கர் டேட்டன்ஸும் கொடுத்துருக்காங்க ஸோ ஓரளவுக்கு நல்ல டிஸ்பிளே நம்மளால சொல்ல முடியும் ஃபிஃப்டி ப்ளஸ் டூ என்ற டிவல் கேமரா செட் அப் தந்திருக்காங்க ஃபிஃப்டி மெகாபிக்சல் பிரைமரி கேமரா ஆப்டிகல் இமேஜ் ஸ்டெபிலசேஷனோடு கொடுத்துருக்காங்க ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி ஃபிஃப்ட்டில் நம்மளால ஷூட் பண்ணிக்க முடியும் சிக்ஸ்டீன் மெகாபிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இதை யூஸ் பண்ணி நம்மளால் டென் ஐடிபி வீடியோ தேர்ட்டி ஃபேஸ்ட்டில் ஷூட் பண்ணிக்க முடியும் ஆண்ட்ராய்டு ஓட இந்த மொபைலை ஆன்ஸ் பண்ணிருக்காங்க Snapdragon 6 சிக்ஸ் ஜென் ஃபோர் என்ற ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொண்ட டீசன்ட்டான ப்ராசர் கொடுத்திருக்காங்க ஏழு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்கு ரெண்டு வருஷம் அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்களாமா ஏழு லட்சத்தி பத்தாயிரம் பக்கம் மண்ட் டூ ஸ்கோர்ஸும் வாங்கியிருந்தது ஏழாயிரம் எம்ஏஹச் பேட்டரி எண்பது வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் அட்டகாசமா இருக்கு ஐஆர் பிளாஸ்ட் கொடுத்திருக்காங்க ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் இருக்கு பட் எஸ்டிகார்ட் சப்போர்ட்டிங்க இல்ல எயிட் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எட் ஜிபி ரெண்ட்டா பதினெட்டாயிரம் லான்ச் பண்ணாங்க இப்போ என்ன பிரைஸிங்ல சேல் பண்ணிட்டு இருக்காங்கன்ற டீடெயில்ஸ் நான் உங்களுக்கு டிஸ்பிளேல மென்ஷன் பண்ணிடுறேன் இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸை பத்தி இப்ப நம்ம பார்த்துடலாம் டிஸ்பிளே கேமரா பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே நல்லா தான் இருந்தாலும் பேட்ரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங்கிறது வேறு லெவலில் இருக்குது நெகட்டிவ் பாயிண்ட்னு போனால் பெருசாக எதுவும் இல்லை ஆங்கிள் கொடுத்துருந்தா ஒரு நல்ல நல்ல விஷயமா இருந்திருக்கும் அண்ட் கொடுக்காதது ஒரு நெகட்டிவாக நான் பார்க்கறேன் ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா ஓப்போ கே தேர்ட்டீனோட ஃபுல் ரிவியூவை செக் பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஓகே இந்த கொஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் மோட்டோ ஜி எயிட்டி சிக்ஸ் பவர் அப்படின்ற ஒரு மொபைல் தான் இந்த மொபைல் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் இன்சஸ் ஃபுல் ஹெச்டி பிளஸ் ஓலட் பேனல் கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹேர்ட் சஃபர் செய்யும் இருக்கு அண்ட் ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்பீட் பிரெய்னஸ் கொடுத்துருக்காங்க ஒரு சூப்பரான விஷயம் அண்ட் கோரிலா கிளாஸ் செவனை யாராவது ப்ரொடக்ட் பண்ணியிருக்காங்க ஃபிஃப்டி பிளஸ் எயிட் ஹண்ட்ரட் டிவெல் கேமரா செட் தந்துருக்காங்க ஃபிஃப்டி மெகா பிக்சல் பிரைமரி கேமராவை யூஸ் பண்ணியும் வயர் ஆங்கல் யூஸ் பண்ணியுமே நம்மளா ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி பிக்சல் ஷூட் பண்ண முடியுன்றது ஒரு சூப்பரான விஷயம் தேர்ட்டி டூ மெகா பிக்சல் செல்பி கேமரா கொடுத்திருக்காங்க இதுலயும் நம்மளால ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி பிக்சல ஷூட் பண்ணிக்கலாம் ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டீனோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க டிமாண்ட் சிட்டி செவன் ஃபோர் டபுள் ஜீரோ என்ற ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரும் கொடுத்திருக்காங்க அப்படின்னு ஒரு ஃபைவ் ஜி ப்ரான் சப்போர்ட்டும் இருக்கு அண்ட் அது மட்டும் இல்லாம ஒரு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேச்சு அப்டேட்டும் தருவாங்கலாமா அட்லீஸ்ட் ஒரு டூ இயர் ஆவது பட் மோட்டோ ஏன் இங்க ஒரு வருஷம் கொடுத்தாங்கன்றது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் சிக்ஸ் தௌசண்ட் செவன் டுவெண்ட்டி எம்ஏஹெச் பேட்டரி தேர்ட்டி ஃபார் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க டால்பி அட்வா ஸ்டீரியல் ஸ்டீரியல் ஸ்பீக்கர்ஸ் அண்ட் ஐபி சிக்ஸ்டி எயிட் சிக்ஸ்டி நைன் கான ரேட்டிங் ஹைப்ரிட் சிஸ்லா சப்போர்ட் மிலிட்ரி கிரேட் எயிட் ஒன் ஜீரோ ஹெச் ப்ரொடக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் மோட்டோல இருக்கு எயிட் ஜிபி ஒன் டுவெண்டி ஜிபி ரேண்ட் பதினெட்டாயிரம் லான்ச் பண்ணாங்க ரீசென்ட் ப்ரைசிங் டிஸ்ப்ளேலாம் உங்களுக்கு கொடுத்துட்றேன் இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்த்துடலாம் பாசிட்டிவ்ஸ் இதனோட டிஸ்ப்ளே கேமரா பர்ஃபார்மென்ஸ் பேட்டரியை சொல்லலாம் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸை சொல்லலாம் நெகட்டிவ் பாயிண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் இன்னும் கொஞ்சம் பெட்டராக கொடுத்துருந்துருக்கலாம் அண்டு அப்டேட் இன்னும் கொஞ்சம் ஒரு வருஷம் எக்ஸ்ட்ரா கொடுத்துருந்துருக்கலாம் அண்ட் மோட்டோவோட க்ளீனான யூ எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு பாசிட்டிவாக தருது இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா மோட்டோ ஜி எயிட்டி சிக்ஸ் பவரோட ஃபுல் ரிவியூவை செக் பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அண்ட் இந்த கிவ் வேலை எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறது அப்படின்ற டீட்டெயில்ஸாக நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க லைக் பண்ணவனே உங்களுக்கு ஹைப்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் ஸோ அந்த ஹைப் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு தோன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் நீங்கள் கிவ் வேலை பார்ட்டிசிபேட் பண்ணிட்டீங்க அண்ட் இந்த வீடியோ ஒன் மந்த்த்குள்ள ஃபைவ் ஹண்ட்ரட் லைக்ஸ் ரீச் பண்ணிடுச்சுன்னா அந்த கிவ வேண்டத கண்டெக்ட் பண்ணிடுவேன் ஸோ ரேண்டம் கமெண்ட் பிக்கர் மூலமாக நான் கிவ்வோடைய நேராக சூஸ் பண்ணுவேன் உங்களுக்கு பிடிச்சிருக்கேன் நம்பிக்கை இருக்குன்னு மட்டும் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள் இப்போ நம்ம வீடியோவை கண்டினியூ பண்ணலாம் ஓகே இந்த பொசிஷன்ல நம்ம பார்க்க போற மொபைல் சிஎம்ஆர் போன் டூ ப்ரோ தான் இந்த மொபைல் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் செவன் இன்எஸ் டுவெல் பிளஸ் ஹேர்ட் டிஸ்பே கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி டுவெண்டி இருக்கு தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் நைட் ஹை ப்ரைட்னஸ் மோட் கொடுத்திருக்காங்க த்ரீ தௌசண்ட் கொடுத்துருக்காங்க ஃபிஃப்டி ஃபிஃப்டி எயிட் ட்ரிபிள் ப்ரீக் ப்ரைட்னஸ் கொடுத்திருக்காங்க இந்தமெண்ட் குள்ள டூ ஆன ட்ரிபிள் கேமரா செட் பாத்து ரொம்ப நாளாக தேங்க்யூ ஆஃப் ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி பிளஸ்ல நம்மளால பிரைமரி கேமரா யூஸ் பண்ணி ஷூட் பண்ணி முடியும் சிக்ஸ்டின் மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க யூஸ் பண்ணி நம்மளால டென்ஐ டி தேர்ட்டி பிஸ்டியோ ஷூட் பண்ண முடியும் ஆண்ட்ராய்ட் பிஃப்டீன் இந்த லான்ச் பண்ணியிருக்காங்க டபுள் ஜீரோ என்ற ஒரு நல்ல பெர்ஃபார்மென்ஸ் கொண்ட ப்ராஸ்வேர்ட் கொடுத்திருக்காங்க லாஸ்ட் ஜென்ரேஷன் செவன்த் டபுள் ஜீரோக்கும் இதுக்கும் பெரிய பெரிய டிஃபரன்ஸஸ் இல்ல பட் பேர் மட்டும் மாற்றி வச்சிருக்காங்க பட் சின்ன டிஃபரன்ஸ் இருக்குதான் பதினஞ்சு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் இருக்கு மூணு வருஷம் ஆண்ட்ராய்ட் அப்டேட்டும் ஆறு வருஷம் செக்யூரிட்டி பேஜ் அப்டேட்டும் வந்திருக்காங்க இது ஒரு நல்ல விஷயம் ஆறு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் பக்கம் மாட்டு ஸ்கோர்ஸ் வருது ஐயாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி முப்பத்தி மூணு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க எஸ் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க அதை பாக்ஸ் கேம் கொடுத்துருக்காங்க ஸ்டீல் ஸ்பீக்கர்ஸ் இங்க இருக்கு மைக்ரோவேஸ் ரிகார்ட் சப்போர்ட் இருக்கு பட் ஹைபிரிட் ஸ்லாட்டா தான் கொடுத்துருக்காங்க அதாவது கொடுத்தாங்க சந்தோஷப்பட வேண்டியதுதான் எயிட் ஜிபி ஒன் டுவெண்ட்டி ஜிபி ரேட்டா பதினெட்டாயிரம் ரூபாய் ப்ரைஸ் பண்ணிருக்காங்க உண்மையிலேயே ஒரு நல்ல பிரைசிங் அப்படின்னு நம்ம சொல்லலாம் லாஸ்ட் ஜென்ரேஷனுக்கும் எதுக்கும் கம்பேர் பண்ணும்போது அண்ட் பேக் பேனல் இங்கேயும் நமக்கு ஒரு எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க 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 மொபைலோட கான்ஸ் பற்றி வரும்போது டிஸ்பிளே நல்ல டிஸ்பிளேவே சூப்பரான கேமராஸ் ட்ரிபிள் கேமரா கேமரா செட்டப் செட்டப் கொடுத்துருந்தாலும் நல்லா கேமராஸோட கொடுத்துருக்காங்க ஸோ நல்ல விஷயம் நல்லா இருக்கு பேட்டரி சார்ஜிங் நல்லா இருக்கு அண்ட் சேம் ஆஃப்னால நமக்கு கிளீனான யூ என்றது கிடைக்கும் ஸோ ஓவராலாக எல்லாமே தான் இருக்கேன் நெகட்டிவ்ஸ்னு சொல்கிறது பெருசாக எதுவும் இல்லை ப்ரைஸிங் கொஞ்சம் கம்மியாக இருந்திருக்கலாம் அப்படின்றது ஒரு சின்ன கருத்தாக இருக்கு ஓகே இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகே சேம் ஆஃப் உங்களுக்கு இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு நீங்க தாராளமாக கன்சல் பண்ணி பார்க்கலாம் ஓகே மக்களே நம்ம லிஸ்ட்ல இருக்க எல்லா மொபைல்ஸையும் பார்த்துருப்பீங்க எந்த மொபைல் வாங்கலாம் அப்படின்ற உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் அண்ட் நீங்க எந்த மொபைலை செலக்ட் பண்ணிருக்கீங்களோ அதனோட ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிட்டு வாங்கிக்கோங்க எதுக்காக அப்படி சொல்கிறேன்னா மொபைலில் இருக்க பிரச்சனைகளை மொபைல்ஸ் பிராண்ட்ஸ் அப்டேட் மூலமாக சரி பண்ணுவாங்க ஸோ அந்த மாதிரி என்ன நெகட்டிவ்ஸாக ஸோ நம்ம கூட மொபைல் பிராண்ட்ஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கலாம் ஸோ அதுக்காக தான் ரீசெண்டாக யாராவது ஃபுல் ரிவ்யூ அப்லோட் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிவிட்டு பாருங்கள் ஏன்னா அந்த ஃபுல் ரிவ்யூ நீங்கள் பார்த்துட்டு வாங்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு இன்னுமே பெட்டரான இன்ஃபர்மேஷன்ன்றது கிடைக்கும் ஓகே மக்களே இந்த வீடியோவை இது வரைக்கும் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு என்னோட நெஞ்சார்ந்த நன்றிகள் ரொம்ப ரொம்ப நன்றி நான் இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோல மீட் பண்ணுறேன் நம்ம சேனலில் இது வரைக்கும் பார்த்துருக்கீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் அப்படி பிடிச்சிருந்ததுனா லைக் பண்ணிக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டையும் ஃபேமிலி மெம்பர்ஸ் ஷேர் பண்ணுங்கள் இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேன் நன்றி வணக்கம்